தனுசு ராசி அன்பர்களே, இந்த செப்டம்பர் மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய திருமணஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு உங்க ராசியை பார்க்கறது ராசிநாதன் நல்லா இருக்கிறாங்கிறது குறி காமிக்குது. அதே சமயத்தில் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய பாக்கியத்தை தரக்கூடிய சூரிய பகவான் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பலத்தோட ஸ்ட்ராங்காக இருக்கார். அதே சமயத்தில் செவ்வாய் பகவான் அஞ்சுக்குரியவன், பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதியான செவ்வாயும் பத்தாம் இடத்துல திக்பலத்தோட வலிமையா இருக்கு. அப்போ ஒன்று ஐந்து ஒன்பது ஆகிய இந்த கிரகங்கள் கடவுளினுடைய அனுகிரகத்துக்கு சொந்தக்காரரான இந்த மூன்று கிரகங்கள் குரு, செவ்வாய், சூரியன் நல்லபடியாக இருக்கின்ற காரணத்தால இந்த மாதம் முழுவதும் எண்ணிய செயல் இனிதே நடக்கும். மனசு நன்றாக இருக்கக்கூடிய தன்மை, தொட்டது துளங்கும், ஜெயிக்கக்கூடிய, வெற்றி பெறக்கூடிய, உங்களுடைய எண்ண ஆசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அமைப்புகள் நல்லபடியாக இருக்கிறது இந்த மாதம். ஒரு தனுசுக்கு இந்த செப்டம்பர் மாதம் ஏற்றத்தையும் உயர்வை தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது. இந்த தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தின் அதிபதி தான் சனி பகவான். அந்த சனி பகவான் தனக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்துல வக்ரமாக உட்கார்ந்திருக்கார். அப்போ இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் உங்க ராசிநாதனான குருவின் வீட்டில் அமர்ந்து கொண்டு இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு தான். அதே சமயத்தில் செவ்வாய் ஐந்துக்குரியவன், பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதியான செவ்வாயினுடைய பார்வை பெற்றிருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. என்ன கொஞ்சம் கோபம் வரும், ஆக்ரோஷம் வரும். ஸோ அதை மட்டும் தவிர்த்து விட்டால் போதும் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. மற்றவை தனம், பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், குடும்பம் சார்ந்த விஷயங்கள், கல்வி சம்பந்த விஷயங்கள் சிறப்பை தரக்கூடிய ஒரு நல்ல மாதம். முயற்சி ஸ்தானத்தில், அதாவது தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய மூன்றாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறது சிறப்பு. மூன்றில் ராகு இருக்கும்போது ஒரு நல்ல அதீத தன்னம்பிக்கை, அதீத தைரியத்தை கொடுக்கும். அது உங்கள் ராசிநாதனுடைய பார்வையில் இருக்கின்ற காரணத்தால் பிரயாணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கும். ஏன்னா ராகன்னா பாம்பு அல்லவா, பாம்பு ஒரு இடத்துல நிற்காது, அங்கே இங்கே ஓடிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் பிரயாணம் மேற்கொள்வதற்கு, தூரதேச பிரயாணம் செல்வதற்கு, வியாபாரம் சார்ந்த விஷயத்தில் ஒரு பிரம்மாண்டமான யுக்தியை கையாளுவதற்கும் இந்த மாதம் சிறப்பு தரக்கூடிய ஒரு நல்ல மாதம். புதிய புதிய ஒப்பந்தங்கள் நடக்கக்கூடிய தன்மை. அதே சமயத்தில் சுக்கிரனும் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் மூன்றாம் இடத்தை பார்க்கறதுனால இந்த இசை சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள், எழுத்து சம்பந்தப்பட்ட பேச்சால் பிழைக்கக்கூடிய அத்துணை தனுசுக்கும் நல்லது நடக்கக்கூடிய, நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் நிச்சயமாக அமையும்.
சார், வீடு வாங்கணும்னு நினைக்கிறேன், இந்த ஆசைகள் நிறைவேறுமா? நாலாம் இடத்துல சனி வேற உட்கார்ந்துருக்காரு. சனி எப்பவுமே எந்த இடத்தில் இருக்கோ அந்த இடத்துல ஏதாவது ஒரு இக்கணா வைப்பார், ஏதாவது ஒரு தொந்தரவு செய்வார், ஒரு ஒரு தடையை கொடுப்பார். அப்படின்னாலும் இப்போ சனி வக்ர நிலையில் இருக்கார். அப்போது சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய தன்மை, அதாவது ஒரு மந்தமாக டல்லாக இருந்த விஷயங்கள் இப்போ கொஞ்சம் வேகம் எடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அதே சமயத்தில் தொழிலின் மூலமாக அனுகூலங்கள், தனவருவாய் பெறக்கூடிய அமைப்புகள், முயற்சியால் அதாவது தன்னுடைய ஊரை விட்டு வெளியே நகர்ந்து பிழைக்கக்கூடிய சில சந்தர்ப்ப சூழ்நிலைகளை ஒரு சில தனுசு ராசி என்பவர்களுக்கு ஏற்படுத்தும். ஸோ அதே சமயத்தில் இந்த வீடு கட்டி வாடகைக்கு விட்டு அதன் மூலம் வருமானம், வாடகை வருமானம் வரக்கூடிய வாய்ப்புகள், ஸோ இதெல்லாமே நல்லபடியாக அமைகிறது. சனி இருக்கிறதுனால ஹெல்த்தை மட்டும் கொஞ்சம் கேர் எடுத்து பார்க்கிறது இந்த தனுசுக்கு நல்லது. அஞ்சாம் அதிபதி பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி, பஞ்சமஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் இப்போ பத்தாம் இடத்தில் இருக்கிறது ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. ச கடந்த ஒரு இரண்டு மூன்று மாதங்களாகவே இந்த அஞ்சாம் அதிபதி நீச்சத்தன்மை, அது கேதுவோட சேர்ந்து சில குழப்பங்களையும், குழந்தை சார்ந்த விஷயங்கள், குழந்தை பிறப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில், பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில், சகோதர சகோதர உறவுகளுக்குள்ள ஒரு பெரிய ஒரு அந்யோன்யத்தை கொடுக்காமல் ஒரு சில தடைகளை கொடுத்து கொண்டிருந்த தனுசுக்கு இப்போ அந்த தடைகள் விலக்கப்பட்டு விட்டது. ஒரு நல்ல ஒரு மறுமலர்ச்சி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மை, குழந்தைகள் நன்றாக படிக்கக்கூடிய அமைப்பு, குழந்தைகள் ஆசைப்பட்டதை அனுபவிக்கக்கூடிய தன்மைகள், ஸோ இந்த மாதிரி குழந்தைகள் நலன் சார்ந்த விஷயங்கள் திருப்திகரமாக அமையக்கூடிய ஒரு நல்ல மாதமாக செப்டம்பர் அமையும். அதே சமயத்தில் பதிமூன்றாம் தேதி பத்தாம் இடத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு வர்றார் இந்த செவ்வாய் பகவான். எப்போ பயிற்சி ஆகிறது அப்படின்னா பதிமூணு செப்டம்பர் பதிமூன்று தேதி லாபஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு டைரக்டாக தனது ஏழாம் பார்வையாக அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ இயற்கையாகிய அந்த இறைவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கிறது. அப்போ செவ்வாய் பதினோராம் இடத்தில் அமர்ந்து உங்கள் ராசிநாதனுடைய பார்வை பெற்றிருக்கிறதும் கூடுதல் சிறப்பு. அப்போ என்ன, செவ்வாயின் மூலமாக அதிக வருமானங்கள் பெறக்கூடிய அமைப்பு, நிலத்தில் இருக்கிறவங்க நிலத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய அமைப்புகள், அல்லது நெருப்பு சம்பந்தப்பட்ட இதில் ஹோட்டல் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள், சீருடை அணிந்து பணியாற்றி கொண்டிருக்கின்றவர்கள், எதையாவது நினைச்சிட்டு இருக்கிறீங்க, ஒரு ப்ரொமோஷன், ஒரு ஒரு மாதிரியான ஒரு இடமாற்றம், ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு நல்ல தன்மைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கின்றவர்களுக்கும் சரி, ஏன்னா செவ்வாய்ங்கிறது நிலம் தானே. அப்போ ரியல் எஸ்டேட் துறையை நடத்தி கொண்டிருப்பவர்கள் அதில் ஒரு ரெண்டு மூன்று மாதங்களாக நல்லா இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த செப்டம்பர் மாதம் அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் இந்த தனுசுக்கு நிச்சயமாக அமையும்.
இன்னொரு நல்ல விஷயம், குரு போய் நீங்கள் போய் ஏழாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறீங்க. சமுதாயம் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்துல இருக்குது சமுதாய நாட்டங்கள் அதிகமாகும். இந்த தனுசுக்கு பார்த்தீங்கன்னா சமூகங்களில் ஒரு நல்ல விஷயங்களை எதையாவது செய்யணும் அப்படிங்கிற அந்த பொதுநலத்தன்மைங்கிறது இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். பொது காரியங்களில் ஈடுபடுத்தி அதன் மூலமாக நன்மதிப்பை பெறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கலாம். திருமண விஷயங்கள், சுப விஷயங்கள் நடக்கும். உங்களுக்கோ அல்லது உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கோ யாருக்காவது ஒன்று நல்லது நடக்கக்கூடிய நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் நல்லா இருக்கும். திருமணத்துக்கு எந்த தடை இல்லை. தடை இருந்த எல்லா அத்தனை நிவர்த்தியாகிவிட்டது. திருமணம் சார்ந்த அத்தனை சுப காரியங்களும் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். சுக்கிரன் வேற எட்டில் இருக்காரே சார், அவர் நகர்ந்துருவார். பதினஞ்சாம் தேதி எங்கே வந்துடுவார்? ஒன்பதாம் இடமான பாகிஸ்தானத்துக்கு வந்துடுறார். அதனால் சுக்கிரனால் பிரச்சனை எதுவும் இல்லை. அப்போ திருமணம், திருமணம் சார்ந்த விஷயங்கள், குடும்பம் சார்ந்த விஷயங்கள், கூட்டு கூட்டு கூட்டாக ஒரு தொழிலை செய்யணும், கூட்டு கூட்டு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நன்மை தரக்கூடிய அமைப்புகள், இது எல்லாத்தையும் சிறப்பு பெறும் அப்படின்னு எடுத்துக்கலாம். தந்தையால் அனுகூலம் உண்டு, ஆதாயம் உண்டு. தந்தை ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார், அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. என்ன கொஞ்சம் ஹெல்த்து தான் கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். அங்கே கேது இருக்கிறதுனால ஹெல்த்தை மட்டும் கொஞ்சம் கேர் எடுத்துக்கங்க, மற்றபடி எந்த பிரச்சனை இல்லை. ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் இணைவு பெற்று இருக்கக்கூடிய இந்த மாதம் செப்டம்பர் மாதம் ஒன்பது பத்து இணைந்தாலே தர்ம கர்மாதிபதி யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு. இது வருடத்துக்கு ஒரு தடவை இந்த நிகழ்வு இருக்கும். அதுவும் குறிப்பாக புதன் வந்து ஆட்சி பலம் உச்ச பலம் அடைய போறார். இப்ப சூரியன் ஆட்சி பலத்தோடு இருக்கார், புதன் ஒன்பதாம் இடத்தில் இருக்கார். இனி பதினஞ்சாம் தேதி பதினேழாம் தேதிக்கு அப்புறம் சூரியன் வந்து எங்கே வந்துடுறாருன்னா பத்தாம் இடத்துக்கு வந்துடுறார். அந்த சூரியன் பத்தாம் இடத்தில் வரும்போது திக்பலம் கிடைக்கும். அங்கே புதனும் ஆட்சி பலம் உச்சபலம் அடைய போறார். அப்போது புதனால் சூரியனால் நன்மை பயக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். அந்த ரெண்டு இணையும் போது தொழில் முறையில் வேலை முறையில் நல்லபடியாக இருக்கக்கூடிய அமைப்பு, ப்ரமோஷன் கிடைக்கும், நிறைய பேருக்கு இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், நிறைய பேருக்கு தலைமை பதவி கிடைக்கக்கூடிய அமைப்பு, ஆட்சி அதிகாரம் அதிகாரம் அட்மினிஸ்ட்ரேஷன், ஸோ இதெல்லாம் கொடுக்கக்கூடிய தன்மை, அரசியல்வாதிகளுக்கு நன்மை பயக்கக்கூடிய தன்மை, அதிகாரம் கிடைக்கக்கூடிய தன்மை, இப்படி நல்ல நல்ல விஷயங்கள். மின்சாரம் சார்ந்த துறையில் இருக்கின்றவர்கள், அதாவது ஒளி சம்பந்தப்பட்ட தன்மையில் இருக்கக்கூடிய அத்துணை இந்த தனுசுக்கும் நல்லது கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாகவே அமையப்போகிறது. லாபங்கள் பெருகும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. லாபாதிபதி ஒன்பதாம் இடத்துல தனக்கு பதினோராம் இடத்தில் வந்து அமர்வதும் ஒரு சிறப்பு தான். அந்த லாபஸ்தானத்தை குரு பார்க்கறதும் சிறப்பு தான். லாபத்தை அனுபவிக்கக்கூடிய, லாபத்தை பெருக்கக்கூடிய உங்களுடைய முயற்சிகள் அத்தனையும் சிறப்பை பெறும் இந்த மாதம். ஸோ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா தனுசுக்கு ரொம்ப அற்புதமாக நினச்சது நடக்கக்கூடிய, காரியங்கள் வெற்றி அடையக்கூடிய, மனதால் ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய, சமுதாயத்தில் சில நல்ல விஷயங்கள் செய்யக்கூடிய, உதவிகள் செய்யக்கூடிய, பெரிய மனிதர்களின் தோரணையில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் இந்த செப்டம்பர் மாதம். தனுசு ராசி என்பவர்களுக்கு ஒரு நல்ல தெய்வ வழிபாடு. இந்த மாதம் உங்கள் ராசிநாதனுடைய பிறந்த நாள் பர்த்டே வருது. அது எப்போ வருது அப்படின்னா நான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை அன்னைக்கு. அன்னைக்கு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அல்லது தட்சிணாமூர்த்தி அல்லது ஏதாவது ஒரு குரு ஸ்தலத்துக்கு சென்று அன்னைக்கு வழிபடும் போது நிச்சயமாக நீங்கள் நன்றாக இருப்பீர்கள். உங்கள் மனசு, எண்ணம், செயல், சிந்தனை, திட்டங்கள் அத்தனையும் சிறப்பை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல வழிபாடாக இந்த தனுசுக்கு நிச்சயமாக அமையும். இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன்கள். ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க. ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகளும் மாறுபடும், கிரக அமைப்புகளும் மாறுபடும், ஒவ்வொருத்தருடைய தசாபுத்தியும் மாறுபடும். அதுக்கு தகுந்த மாதிரி பலன்களும் நிச்சயமாக மாறும். ஒரு துல்லிய பலன் வேணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.